கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம். நெடு நாட்களாக நாங்கள் வீட்டுக்காக ஜெபம் பண்ண நாட்கள் உண்டு. இப்போ எங்களுக்கு கடவுள் ஒரு நல்ல ஒரு வீட்டை கொடுத்தாரு. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது சாலோம் பேலஸ்ன்னு பேர் வைக்க சொன்னாங்க. அதே மாதிரி பேர் வச்சோம். கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஆண்டவருடைய ந மகிமைக்காக பிரதிஷ்டை செய்தோம். ஆண்டவருக்கும் நன்றி சொல்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் ஒன்பதாவது மாதம் இந்த பாசிட்டிவ் ப்ரேயருக்கு முதல் முதலாக வந்தேன். ஸ்டீவன் பிரதர் ஏற்கனவே நம்பிக்கை டிவியில் வந்து பிரசங்கம் பண்ணும்போதெல்லாம் பார்ப்பேன், அநேகர் சாட்சி சொல்லுவாங்க. இப்போ எனக்கு இந்த கடந்த ஆண்டு முதல் மாதத்துல இருந்தே பெரிய ஒரு வேலையில் இழப்பாக இருந்துச்சு. ஒன்பதாம் மாதம் வேலையே இல்லாத சூழ்நிலையாக இருந்துச்சு. எப்படியாவது ஆண்டவர் ஒரு வார்த்தை பேசணும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு வந்தேன். கர்த்தர் சொன்னார், சமாதானத்தை நிலைநிறுத்துவேன், வழிவாசல்களை திறப்பேன்னு தேவ மனுஷனின் மூலமாக பேசினார். பத்தாம் மாதம் ஆறாம் தேதி கர்த்தர் வேலையை தந்தார். அதுவும் காலைல வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வரதாக தான் கேட்டேன். ஞாயிற்றுக்கிழமை லீவ் வேணும். அப்படிப்பட்ட வேலையை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஜெபித்த பிரதருக்கும் ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்லி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது நம்மை ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவர் கொடுத்த மங்கள வார்த்தை சங்கீதம் எண்பத்தி எட்டு ஒன்று இரண்டு ஆகிய வசனங்கள் எடுத்து வாசிப்போமா?
என் இரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே,
என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும்
இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்.
உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்.
என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக.
என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக.
என் கூப்பிடுதலுக்கு
என் கூப்பிடுதலுக்கு
உமது செவியை சாய்த்தருளும்.
உமது செவியை சாய்த்தருளும்.
என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக, என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்தருளும். என் கூப்பிடுதலுக்கு உமது செவிகளை சாய்த்தருளும். இது சங்கீதக்காரனுடைய ஒரு ஜெப விண்ணப்பம். அன்றைக்கு சாலமோன் ஆண்டவருடைய ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது ஒரு நல்ல வசனத்தை அந்த இடத்துல ஆண்டவர் கொடுத்தார். என்ன சொன்னார்? இந்த ஆலயத்திலிருந்து ஏறெடுக்கப்படுகிற எல்லா ஜெபங்களுக்கும் என்னுடைய கண்கள் காண்கிறவைகளும் என் செவிகள் திறந்திருக்கிறவைகளுமாயிருக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கும் எல்லா தேவாலயத்திலே ஆண்டவருடைய கண்கள் காண்கிறதாகவும் அவருடைய செவிகள் திறந்திருக்கிறவைகளுமாய் இருக்கிறது. ஆமேன். இந்த இடத்துல அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறேன். காலையில் உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன், மத்தியானம் கூப்பிடுறேன், நைட்டு கூப்பிடுறேன், டே அண்ட் நைட் என்னுடைய கதறுதல் உம்முடைய சமூகத்திற்கு தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருக்கிறேன். என் விண்ணப்பம் உமது சமூகத்திலே வருவதாக, என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்தருளும். இந்த நாள் செய்தியின் தலைப்பு கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிற தெய்வம். சரி, இன்னைக்கு நீங்க யாரையாவது கூப்பிட்டீங்கன்னா சிலர் கேட்டுட்டு கேட்காத மாதிரி இருப்பான், சிலர் தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பான். தூங்குறவனை உலுக்கி எழுப்பிடலாம். ரெண்டு உலுக்கு உலுக்குனா அவன் தானாக எழும்பிடுவான், அவன் உண்மையாக தூங்குனான். ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிறான் பாருங்க, நீங்கள் எவ்வளோ உலுக்குனாலும் தண்ணியே தூக்கி ஊற்றினாலும் அவன் எழும்ப மாட்டான். ஏன்னா அவன் நடிக்கிறான், நான் எழும்பக்கூடாதுன்றதுல உறுதியாக இருக்கிறான். அப்போ பாருங்க, நீங்கள் கூப்பிடும் பொழுது கேட்டும் கேட்காத மாதிரி போவான். சிலர் சொல்லுவாங்க, பாரு இவ்வளவு கத்துறேன் ஆனாலும் கேட்டுட்டு கேட்காத மாதிரி போகிறான் பாரு. ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல, நீ கூப்பிட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவர். அல்லேலூயா. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன் என்று சொல்லி இருக்கிறார். மறு உத்தரவுன்னா நான் பதில் தருவேன், நீ கூப்பிட்டா நான் என்னான்னு கேட்பேன். சில பிள்ளைங்க எல்லாம் அப்பா அம்மா கூப்பிட்டா கண்டுக்கவே கண்டுக்காது. அப்பா கூப்பிட்டு கூப்பிட்டு சலிச்சிருவார். அவங்க அம்மா கூப்பிடுவாங்க, என்னம்மா அப்பா இவ்வளவு நேரம் சத்தம் போட்டு கூப்பிட்றாரு, உன் செவி கேட்குதா இல்லையா, உனக்கு என்ன செவிடான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு கூப்பிட்டா கூட செட்டையே பண்ணாத போயிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஆண்டவர் அப்படி அல்ல, அழைத்ததும் ஓடி வருகிறவர். ஆமேன். நடுக்கடலாயிருந்தாலும் நாலாம் ஜாம வேளையாயிருந்தாலும் அழைத்ததும் ஓடி வருகிற ஆண்டவர்.
உன்னுடைய சத்தத்தை உன் மனைவி மதிக்கிறாளோ இல்லையோ எனக்கு தெரியாது. உன் சத்தத்தை உன் பிள்ளைங்க மதிக்கிறாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. உன் சத்தத்தை மதிக்கிற ஒருவர் கண்டிப்பாக இருக்கிறார். அவர்தான் நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. நீ எவ்வளவு பணம் வச்சுட்டு கூப்பிடுற அப்படின்றதெல்லாம் ஆண்டவருக்கு பொருட்டே அல்ல. அவர் ஏழைகளாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் வசதி படைச்சவங்களாக இருந்தாலும் ராஜாவாக இருந்தாலும் மந்திரியாக இருந்தாலும் ஒரே மாதிரியாக தான் ஆண்டவர் பார்ப்பார். ஆமேன். நம்ம தான் அப்படி இல்லை. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் அஞ்சு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா அஞ்சு பிள்ளைங்களில் ஒரு நாலு பிள்ளைங்க கொஞ்சம் அப்படி இப்படி கவர்மெண்ட் வேலை இல்லை பிஸ்னஸ்ன்னு செட்டில் ஆகிடும். ஏதோ ஒன்று அப்படியே படிக்கிற காலத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு நாளை வேஸ்ட் பண்ணியிருக்க, தெரிஞ்சோ தெரியாமலோ லைஃப்பை சொதப்பியிருப்பான், இல்லை சொதப்பியிருப்பான். ஆனால் நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நல்லா ஓஹோன்னு இருக்கிறவங்கள எல்லாம் வீட்டில் போய் தட்டில் பழம் எல்லாம் வச்சு ஒரு இன்விடேஷன் கார்டை கொண்டு போய் அப்படியே மதித்து மரியாதையோடு கொடுப்பாங்க. ஆனால் ஒன்று கெட்டு போய் கிடக்குன்னு தெரியுமா? அதை எப்படி தெரியுமா கூப்பிடுவாங்க? மார்க்கெட்டில் பார்க்குற, ஏய் பிள்ளை கல்யாணம் வச்சுருக்கேன் வந்துடு என்ன அப்படின்னு கூப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளவு பாரபட்சம் பார்க்குறாங்கன்னு பார்த்துங்க. ஹல்லேலூயா. ஆனால் நம்ம ஆண்டவருடைய பாணி என்ன தெரியுமா? தள்ளப்பட்ட கற்களை எடுத்து மூலைக்கல்லாய் பயன்படுத்துகிற ஆண்டவர். அவர் ஞானிகளை வெட்கப்படுத்த பேதைகளை பைத்தியக்காரர்களை தெரிந்து கொள்ளுகிற ஆண்டவர். நம்ம எப்பவுமே ஆண்டவருடைய பாணியில தான் நடக்கணும், சரியா? ஆமாம், வசதி படைத்தவர்களுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம் இருக்கவே கூடாது. ஆமேன். அது யாராக இருந்தாலும் ஒரே மாதிரியாக நீங்கள் அவர்களை நடத்துறது ஆண்டவரிடத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுகிற ஒரு நல்ல படிப்பினையாக இருக்கும். இந்த இடத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் விண்ணப்பம் உமது சமூகத்திலே வருவதாக, என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்தருளும். ஒரு ஜெபம் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும், உன்னுடைய கூப்பிடுதல் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பதற்கு அன்றைக்கு யாக்கோபுக்கு தரிசனத்தின் மூலமாக ஒரு ஜெபத்தை குறித்து ஆண்டவர் தெளிவாக தரிசனத்திலே காண்பித்தார். அந்த தரிசனம் என்ன? அவன் படுத்திருக்கிற இடத்துல ஏணியினுடைய கீழ் முனை இருக்கிறது. அந்த ஏணியினுடைய மேல் முனை பரலோகத்தை தொட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உன்னுடைய ஜெபம் ஆண்டவரை தொடுறதா இருக்கணுமா? உன்னுடைய ஜெபம் பரலோகத்தை டச் பண்றதா இருக்கணும். ஆமேன்.
இதுதான் நல்ல ஜெபம். அதுதான் அந்த ஏணியுடைய கீழ்முனை அவன் தலைக்கு பக்கத்திலையும் மேல் முனை வானத்தை எட்டி இருந்தது. அப்படின்னா தொட்டிருந்தது அப்படின்னு அர்த்தம். எதுக்காக ஏணியை ஆண்டவர் அந்த இடத்துல தரிசனமாக காண்பிச்சாருன்னா, ஏறுகிறதற்கும் இறங்குகிறதற்கும். அப்படின்னா எதுக்கு அடையாளம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்படியே ஆண்டவருக்கு நேராக அந்த விண்ணப்பங்கள் உங்களுடைய துதிபலிகள் எல்லாம் ஸ்ட்ரைட்டாக பரலோகத்துக்கு போகணும். உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதிலை அதே போல் வாங்கிட்டு கீழே இறங்கி வரணும். அதான் ஏணி. ஆமேன். இஸ்ரேல் தேசத்துக்கு நம்ம போகும்போது, எகிப்து, இஸ்ரேல், ஜோர்டான் போகும்போது, எகிப்து தேசத்தில் இயேசு கிறிஸ்து கொஞ்ச நாட்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது ஏரோது இயேசுவை கொலை செய்ய வகை தேடின பொழுது ஆண்டவருடைய ஆலோசனையின்படி யோசேப்பும் மரியாளும் கொஞ்ச நாட்கள் எகிப்தில் வந்து தங்கியிருந்தாங்க. எகிப்தில் அவர்கள் கொஞ்ச நாட்கள் தங்கியிருந்த ஏரோது மரிக்கிறது வரைக்கும் இங்கே தங்கியிருந்து மறுபடியும் தேவதூதனால் சொல்லப்பட்டு மறுபடியும் அவங்க நாசரேத்துக்கு பிள்ளையை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ கொஞ்ச நாட்கள் டெம்பரரியாக தங்கியிருந்த ஒரு குகை வீடு இன்றைக்கும் எகிப்து தேசத்திலே இருக்கிறது. அந்த இடத்துல ஒரு தேவாலயம் கட்டியிருக்கிறார்கள். அதற்கு பெயர் ஹோலி ஃபேமிலி சர்ச். அப்படின்னா ஒரு திருக்குடும்பம் குடியிருந்த வீடு. எந்த சர்ச்சில் இல்லாத வித்தியாசம் ஒன்று அங்கே நான் பார்ப்பேன் ஒவ்வொரு முறை போனாலும். அங்கே ஒரு சின்ன சிற்றாலயம் ஒன்று இருக்கிறது. அந்த ஆலயத்தில் அந்த போடியம், இப்போ நான் பிரசங்கம் பண்ணுறேன்ல, இதுதான் பிரசங்க மேடை. மேக்சிமம் எல்லா போடியத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த பலிபீடம் பரலோகத்தை நோக்கி இருக்கும். ஆனால் அந்த தேவாலயத்தில் நான் பார்த்திருக்கிறேன் ரெண்டு போடியம் இருக்கும். அதில் ஒன்று பரலோகத்தை நோக்கி இப்படி பார்த்துட்டு இருக்கோம், இன்னொன்று பரலோகத்திலிருந்து இந்த பக்கத்தை பார்த்துட்டு இருக்கோம். அங்கே இருந்து அப்படியே வழுக்கிட்டு வந்து நமக்கு நேரம் ஆசீர்வாதம் விழுற மாதிரி. அதை பார்த்துட்டு நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். அப்போ அங்கே கூட்டு போன கைடு ஒரு முறை கேட்டேன், எதுக்கு இது ரெண்டு போடியம் வச்சுருக்கு, ஒன்று இப்படி மேலே நோக்கி இருக்குது, ஒன்று கீழே உல்டாவாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், இது திருக்குடும்பம், இயேசு தங்கியிருந்த வீடு. இந்த இடத்துல யார் ஜெபிச்சாலும் அந்த ஜெபம் அப்படியே மேலே போயிட்டு அங்கேருந்து பதில் இங்கே வருகிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம். ஏன்னா இது இயேசு குடியிருந்த இடம், இன்றைக்கும் இயேசு குடியிருக்கிற ஒரு ஆலயமாக இருக்கிறபடியினாலே பதில் வந்துவிட்டது என்கிற நிச்சயத்தோடு ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த இடத்துல வந்து தங்கள் விண்ணப்பங்களை வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த இடத்துல அதுதான் சொல்கிறேன், என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக, என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்தருளும் என்று கேட்கிறார். அப்படின்னா அவர் செவி கொடுக்கிற ஆண்டவர். இன்றைக்கு வரைக்கும் நீங்க கேட்ட சில விண்ணப்பங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து பதிலை கொண்டு வந்திருக்கலாம். சிலது இன்னும் பதில் வரல அப்படின்னு நீங்க இருக்கிறீங்க. அப்படின்னு ஆண்டவர் தரமாட்டாரா? தருவார், கண்டிப்பா தருவார்.
எப்ப தருவார்? ஏற்ற நேரத்திலே தருவார். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்திலே நான் உன்னை உயர்த்தும்படி என்னுடைய பலத்த கைக்குள்ள அடங்கி இருன்னு சொல்றார். சில நேரங்களில் ஆண்டவர் நீ கேட்ட உடனே கொடுத்தா அதனுடைய மேன்மை உனக்கு தெரியாது. நம்பர் ஒன். நம்பர் டூ, நீ பக்குவப்படாமல் சில ஆசீர்வாதங்களை வாங்கினா நீயே கீழே போட்டு உடைச்சிருவ, அது வேஸ்டாக போயிடும். சின்ன பிள்ளைங்கள்ட்ட விலை உயர்ந்த கண்ணாடி பொருளோ இல்லைன்னா போட்டால் உடையிற மாதிரி ஒன்றை யாராவது கொடுப்பாங்களா விளையாட்டு பிள்ளைகிட்ட? அதுக்கு ஒன்றும் தெரியாது, அது கீழே போட்டு உடைச்சிடும். ஆமேன். அது மாதிரி தான் சில நேரங்களில் நம்ம பக்குவப்படலைன்னா, என் பிள்ளைக்கு இந்த நேரம் இந்த பிளெஸ்ஸிங்கை கொடுத்தா தொலைச்சிருவா அப்படின்றதுனால கொஞ்சம் பக்குவப்படுத்துவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சீக்கிரம் பக்குவப்படணும். ஆண்டவருக்கு ஒரு நம்பிக்கை வரணும். ஓகே, இப்போ இவன்கிட்ட கொடுக்கலாம் இது. இப்போ பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸு ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸு படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் மொபைல் கொடுக்கவே மாட்டாங்க. பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம யோசிக்கிறோம். ஏன்னா பிள்ளையுடைய எதிர்காலம் பாழாகி போகும். அப்போ பெண்டிங்கில் வைப்போம். பிள்ளைங்க காலேஜ் போது ஓகே கொஞ்சம் பக்குவம் வந்திருக்கும், எனக்கு கரெக்டாக ஹேண்டில் பண்ணோம், நம்ம வாங்கி கொடுத்துருவோம். அதே போல் நீங்கள் பக்குவப்பட்டீங்கன்னு ஆண்டவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உடனடியாக கொடுத்துருவார். ஆமேன். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினால உனக்கு வேதனை வரக்கூடாது, வேதனை கூடக்கூடாது. அதுதான் ஆண்டவருடைய பாலிசி. அதனால் ஆண்டவர் தரலையே கொஞ்ச நாள் ஜெபிச்சுட்டு நிறைய பிள்ளைங்க பின்மாற்றத்தில் போயிடுறாங்க. நல்ல கோணத்தில் எடுத்துக்கணும். ஓகே, இன்னும் நான் வந்து ஆண்டவருக்கு முன்பாக பக்குவப்படலை, பக்குவப்பட்டால் ஆண்டவர் தருவார். எப்படி என்ன பக்குவப்படுத்துவது என்று நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து நல்லா ஜெபிச்சு ஆவிக்குரிய காரியங்களை நீங்கள் அனலாயிட்டு ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. நீங்கள் கேட்ட விண்ணப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு பதில் வரும். ஹல்லேலூயா. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. சீடர்கள் நாங்கள் எப்படி ஜெபிக்கணும் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு ஆண்டவரிடத்தில் கேட்குறாங்க ஒரு முறை. அப்போ ஆண்டவர் இப்போதமாய் ஜெபியுங்கள் என்று சொல்லி, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்னா உங்கள் ஜெபங்கள் யாருக்கு போகணும்? பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவருக்கு நேராக போகணும். அதனால தான் நம்ம ஜெபிக்கிறோம், அன்பான ஆண்டவரேன்னு கூப்பிட்றோம். அப்படின்னாச்சுன்னா ஒரு லெட்டரை போட்டால் அந்த லெட்டர் எங்கே போய் ரீச் ஆகணும் அப்படின்றதுக்கு ஒரு அட்ரஸ் போடுவோம். அது அட்ரஸ் யாருக்கு போடணும்? உங்கள் ஜெபங்களுக்கு ஆண்டவருக்கு. அதுதான் அன்பான ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஜெபத்தை ஆண்டவரிடத்தில் அனுப்புகிறோம். அதில் இன்னொரு வார்த்தை இருக்கிறது, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல என் வாழ்க்கையிலும் செய்யப்படுவதாக. பூமியிலன்னா யாரு? நம்மளை தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என் வாழ்க்கையில நான் கேட்டுட்டேன்னு சொல்லி டக்குன்னு எதையாவது எனக்கு கொடுத்து எனக்கு வம்பு கிம்பு வந்துடக்கூடாது ஆண்டவரே, தேவ சித்தத்தின்படியாக எனக்கு தாரும் என்று ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபம் பண்ணணுமா? அல்லேலூயா. அப்படின்னா எந்த நேரம் கொடுத்தா நல்லது, எதை கொடுத்தா நல்லது, எல்லாத்தையும் ஆண்டவரிடத்துல நம்ம வச்சு ஜெபிக்கும்போது ஆண்டவர் அதை நேர்த்தியான நேரத்தில் செய்வார். சிலர் அதுக்குள்ளால கோவிச்சுட்டு சின்ன பிள்ளைத்தனம், சின்ன பிள்ளைங்க எதுக்கு தான் கோவிச்சுக்குதுன்னு விவஸ்தையே இருக்காது. ஆண்டவருடைய பிள்ளைங்கள் எப்பவுமே எப்படி இருக்கணும்? பெருந்தன்மையாக இருக்கணும். நீங்கள் சொல்லணும், ஆண்டவருக்கு எப்போ தேவையோ ஆண்டவர் தரட்டும், பதில் ஆண்டவர் கொடுக்கிற நேரத்தில் கொடுக்கட்டும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆண்டவரிடத்தில் அனுப்ப வேண்டிய விண்ணப்பத்தை நான் அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு நம்ம பொறுமையாக காத்திருக்கணும். ஹல்லேலூயா. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஒன்று இரண்டு ஆகிய வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன்,
கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன்,
கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன்.
கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன், அவருக்கு முன்பாக
அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன்.
என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக
அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன்.
என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். தாவீது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில உயிருக்கு பயந்து என்கேதி என்கிற ஒரு குகைக்குள்ளால பதுங்கி இருக்கிறான். இன்னைக்கு நிறைய பேர் உயிருக்கு பயந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒளிந்திருக்கிறதை நாம் சில இடங்களிலே கேள்விப்பட்டிருக்கிறோம். போலீஸுக்கு பயந்து ஒளிந்திருக்கிறத பார்க்குறோம், கடங்காரனுக்கு பயந்து ஒளிஞ்சிருக்கிறத பார்க்குறோம். நிறைய வீட்டில் பிள்ளைகள் யாரோ ஒருத்தன் பெல் அடித்தோன்னா அவங்க அப்பா சொல்லுவார், ஏய் கடங்காரன் தான் வந்துட்டான், நேராக போய் அப்பா வீட்டில் இருக்காரான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்ல. ஆமே. பிள்ளைகளுக்கு பொய் சொல்லி பழக்க வைக்கிறது யாரு? பெற்றோர் தான். ஆமேன். ஸோ இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் பொய் சொல்லி பழக்கக்கூடாது. பாருங்க, அப்போ எங்கெங்கேயோ போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு தாவீது எதுக்காக என்கேதி குகையில் போய் பதுங்கி இருந்தான் தெரியுமா? அவனுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக. அவனுடைய மாமன் அவனை கொல்றதுக்கு யுத்த வீரர்களோட எந்த இடத்துல அவனை பார்த்தாலும் ஈட்டி எடுத்து குத்தி அவனை கொன்னிடுங்க, எப்படியாவது அவனை கொன்னிருங்க என்று சொல்லி அவனுடைய உயிரை வேட்டையாட அவன் சுத்திட்டு இருக்கிற நிலைமை. இப்போ அவன் வீட்டில் இருக்கிறதுக்கு அவனுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஒரு பக்கம் மனைவியை எதிராக கிளப்பி விட்டுட்டார் அவங்க அப்பா, அப்படின்னா மாமனார் சவுல். ரெண்டாவது இவனுடைய சொந்த பிள்ளையாகிய அப்சலோமும் பதவி ஆசை பிடிச்சி அப்பாவை கொல்றதுக்கு தேடிட்டு இருக்கான். அப்போ வீட்டுக்குள்ளால உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ என்ன பண்ண முடியும்? வெளியே எங்கேயாவது போகலான்னு சொல்லி என்கேதி மலையில் போய் இருந்துட்டு ஆண்டவரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டான். ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிட்றான். ஏன்னா அது ஒரு குகை. தன்னுடைய மனசில் இருக்கிற எல்லா ஆதங்கத்தையும் அவன் தீர்க்கும்படிக்கு சத்தம் போட்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறேன், என் ஆண்டவரை நோக்கி நான் கெஞ்சுகிறேன். எதுக்கு கெஞ்சுறான்? என் உயிரை காப்பாற்றி கொடுங்க ஆண்டவரை, என் பிள்ளை என்ன சாகடிக்க நினைக்கிறான், மனைவி அவங்க அப்பா பேச்சை கேட்டுட்டு என்னை விட்டுட்டு போயிட்டா, பல்தியில் இருக்கிற இன்னொருத்தன் கூட அவள் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறா, என்னுடைய மாமனார் எங்கே பார்த்தாலும் என்னை கொல்றதுக்கு யுத்த வீரர்களோடு அலைஞ்சிட்டு இருக்கிறான், ஒரு கௌதாரியை வேட்டையாடுகிறது போல என் உயிரை வேட்டையாட என் மாமன் சுத்திட்டு இருக்கிறான்னு சொல்லி தன்னுடைய நிலைமையை ஆண்டவருக்கு நேராக கத்தி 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 கெஞ்சி கூப்பாடு போடுகிறான். அவருக்கு முன்பாக தன் சஞ்சலத்தை ஊற்றினேன் என்று சொல்லுகிறான். மனசுல இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் ஆண்டவருக்கு முன்னால இறக்கி வச்சுட்டு அவனுடைய நெருக்கங்களை குறித்து ஆண்டவரிடத்திலே அறிக்கையிட்டான். இன்னைக்கு நீங்க சஞ்சலத்தோட வந்திருக்கலாம். பல விதமான நெருக்கங்கள், பிள்ளைகள் மூலமாக நெருக்கம், மனைவி மூலமாக நெருக்கம், புருஷன் மூலமாக நெருக்கம், மருமகன் மூலமாக நெருக்கம், மருமகள் மூலமாக நெருக்கம், எல்லா நெருக்கடியில் சுற்றி என் குடும்பமே எனக்கு சத்ருன்னு சொன்னது போல முழு குடும்பமும் சத்ருவாய் மாறின நிலைமையில் நீங்கள் வேதனையோடு இன்னைக்கு வந்திருக்கலாம். ஆனால் அன்றைக்கு அந்த தாவீது என்கேதி குகையில் இருந்து கூப்பிட்டான். ஆண்டவர் சத்தத்திற்கு பதில் கொடுத்து அவனுடைய எல்லா எதிராளிகளை அழித்து அந்த தாவீதினுடைய கையில் அரசாட்சியை ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு பிறகு நீ இழந்து போன அரசாட்சி, இழந்து போன வேலை, இழந்து போன செல்வங்கள், உடைமைகள் அத்தனையும் உன் கையிலே கொடுக்கும்படிக்கு ஆண்டவருடைய செவிகள் உன் விண்ணப்பத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், நல்ல சாட்சிகளையும் பார்த்தீர்கள். உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இப்பொழுதும் நாம் யாவரும் கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். எங்களை அருமையாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பான நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நல்ல மனமகிழ்ச்சியின் வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எனக்காக யார் வழக்காடுவார்கள்? எனக்காக யார் யுத்தம் செய்வார்கள்? எனக்காக யார் பரிந்து பேசுவார்கள்? என் சைடில் யாருமே இல்லையே, தட்டி கேட்க யாரும் இல்லாததுனால எல்லாரும் என்னை விழுங்க பார்க்கிறார்களே என்று சொல்லி அநேக பிள்ளைகள் மனம் கசந்து அழுது கொண்டிருக்கிறதை ஆண்டவர் பார்க்கிறீர். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு உம்முடைய பாதப்படியில் விழுந்து நான் செபிக்கிறேன். யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்று சொன்னவரே, என் அன்பு பிள்ளைகளுக்காக நீர் இந்த நேரத்தில் இறங்கி வாரும். யார் யார் இவர்களை விழுங்க பார்க்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் எழுந்தருளி நிற்பீராக.
யார் யார் இவர்கள் கீழே விழுந்தா கை கொட்டி சிரிக்கலான்னு நின்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களை ஒரு விசை கர்த்தர் கண்ணோக்கி பாரும். என் பிள்ளைகளுக்கு நீர் இன்றைக்கு விடுதலையின் நாயகனாக, அற்புதங்களை செய்கிற தேவனாக, அதிசயங்களை நடப்பிக்கிற தேவனாக, என் பிள்ளைகளுக்காக வழக்காடி யுத்தம் செய்து யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாக நீர் இறங்கி வந்திருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. எந்தெந்த காரியங்களை குறித்து என் பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை நடப்பியும். என் பிள்ளைகளுடைய செல்வங்களை யார் யார் பிடுங்கி வைத்து கொண்டு கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலிருந்து அதை மீட்டெடுத்து நீர் கொடுப்பீராக. இழந்து போனதை தேடவும் மீட்டு கொடுக்கவும் இந்த பூமியிலே வந்தேன் என்று சொன்ன தெய்வம், இவர்கள் இழந்து போன செல்வங்கள், உடைமைகள், சொத்துக்கள், பெயர், புகழ் அத்தனையும் இவர்களுக்கு வாங்கி தருவீராக. இவர்கள் இழந்து போன அபிஷேகம் மறுபடியும் இவர்களுக்கு நீர் கொடுப்பீராக. ஆண்டவருடைய பெரிய தயை இவர்கள் மேலே தங்கியிருப்பதாக. வியாதியோடு கண்ணீரோடு விழுந்து கிடக்கிற என் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து, எனக்கு விருப்பம் உண்டு மகனே மகளே நீ சுகமாகு என்று உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கும். மரண கட்டுகளிலிருந்து என் பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குகிறதற்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றி பலிகளையும் காணிக்கையாய் சமர்ப்பிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் ஓடி அதிலே சுகமாய் தங்கியிருப்பான் என்று சொன்னீரே. இயேசு என்கிற பலத்த துருகத்திற்குள்ளே ஓடி இவர்கள் சுகமாக, பாதுகாப்பாக, பத்திரமாக, ஆரோக்கியமாக தீர்க்காயுசோடு தங்கியிருக்கட்டும். சொந்த வீடு இல்லையே என்று கதறுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொந்தமான ஒரு வீட்டை கட்டித்தாரும். வியாபார ஸ்தலம் வாடகை இடத்துல இருக்கிறதே என்று அழுகிற பிள்ளைகளுக்கு சொந்த இடத்துல வியாபாரம் பண்ணுகிற கிருபையை இவர்களுக்கு தாரும். குடும்பத்தில் பிள்ளைகள் இன்னும் மனம் திரும்பலை, பிள்ளைகளுடைய லைஃப் செட்டில் ஆகலைன்னு அழுகிற பெற்றோருடைய கண்ணீரின் ஜபத்தை கேட்டு பிள்ளைகளுக்கு மனம் திரும்புதலையும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பிரகாசமாய் மாற்றி கொடுத்து அவர்களை கனம் பண்ணும். நிறைஞ்ச மனசில் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com.
மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.